حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா குழந்தை செல்வங்களை நமக்கு அமானிதமாக அருட்கொடையாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அருட்கொடைகளை, அமானிதங்களை பேணி பாதுகாப்பது நம்மீது கடமையாக இருக்கிறது. இன்றைய நவீன உலகத்தில் நாம் நம்முடைய பிள்ளைகளை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய செல்போன்களுடைய விளையாட்டுக்கள், மற்ற விஷயங்கள் மற்றும் செல்போனில் வரக்கூடிய சமூக ஊடகங்கள், இவைகளுடைய தீமைகளிலிருந்தும் தாக்கங்களிலிருந்தும் பிள்ளைகளை நாம் பாதுகாப்பது நம்மீது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. இந்த கடமையை எப்படி நாம் உணர வேண்டும் என்றால், இவர்களை நாம் எப்படி கண்காணித்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இராணுவ வீரர் எப்படி எல்லையிலே இருந்து கொண்டு எதிரிகள் யாரும் உள்ளே நுழைந்து விடாமல், அருகே இருக்கக்கூடிய எல்லைப்புறங்களிலிருந்து எந்த தாக்குதல்களும் ஏற்பட்டு விடாமல், அந்த நாட்டினுடைய மக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டு விடாமல் அவர்கள் பாதுகாப்பு பணியிலே இருக்கிறார்களோ, அதுபோல நாம் குழந்தைகளை பாதுகாப்பது, அவர்களை கண்காணித்து அவர்களை பாதுகாப்பதன் மீது மிகுந்த ஒரு முக்கிய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் நாம் உருவாக்க வேண்டும். ஏன் இஸ்லாமிய அடிப்படையில் குழந்தைகளை நாம் வ- வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஐந்து வகையான காரணங்கள். முதல் காரணம், ஈமானுடைய விஷயத்தில் பெற்றோர்களை குழந்தைகள் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்றான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பி ஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும் வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷையின் குல்லு இம்ரியும் பிமா கஸப ரஹீன். அவர்கள் ஈமான் கொண்டு அவர்களுடைய சந்ததியினர்களும் அவர்களை ஈமானுடைய விஷயத்தில் பின்பற்றுவார்களேயானால், அவர்களை நாம் அந்த பெற்றோர்களோடு, அந்த சந்ததியினர்களை அந்த பெற்றோர்களோடு நாம் சேர்த்து வைப்போம். இன்னும் அவர்கள் செய்த அமல்களிலிருந்து எந்த ஒன்றையும் நாம் குறைத்து விட மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய அவன் செய்த அந்த விஷயங்களில் இணைத்து வைக்கப்படுகின்றான், பிணையாக்கப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான்.
இப்போ நம்முடைய சந்ததியினர்கள் ஈமானுடைய விஷயங்களில் நம்மை அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். நாம் ஈமானிலே இருந்தால் மட்டும் பத்தாது, நாம் ஈமானுடைய விஷயங்களில் இருந்தால் மட்டும் பத்தாது, நம்முடைய பிள்ளைகள் இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்கப்பட்டால் நம்மோடு அல்லாஹ் நாளை மறுமையிலும் அவர்களை சேர்த்து வைப்பான் என்பதிலே எந்த வகையான சந்தேகமும் இல்லை. இரண்டாவது, அவர்கள் உலகில் நமக்கு கண்குளிர்ச்சியானவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை பார்த்தால் நமக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும். அப்படியானால் அவர்களை நாம் இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்கினால்தான் நிச்சயமாக அந்த கண்குளிர்ச்சி என்பது ஏற்பட முடியும். என்னதான் இந்த உலகத்திலே அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாம் கொடுத்தாலும் அசலாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய ஒழுக்க மாண்புகளை அவனுக்கு நாம் கற்றுத்தரவில்லையானால் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை என்பது நமக்கு கண்குளிர்ச்சியை தராது, மாறாக கவலைகளையும் துன்பங்களையும் ஏற்படுத்திவிடும். எனவே இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் நாம் உருவாக்குகின்ற பொழுது கண்குளிர்ச்சி என்பது இந்த உலகத்திலே நமக்கு ஏற்படும். எங்களுடைய ஜோடிகளிலிருந்து எங்களுக்கு கண்குளிர்ச்சியான சந்ததியினர்களை நீ எங்களுக்கு ஏற்படுத்தி தா என்பதாக, அன்பளிப்பாக தா என்பதாக அவர்கள் கேட்பார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். அப்படியானால் நம்முடைய சந்ததியினர்கள் நமக்கு கண்குளிர்ச்சியை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் அவர்களை நாம் இஸ்லாமிய அடிப்படைகளில் உருவாக்க வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், இந்த உலகை விட்டு பெற்றோர்கள் பிரிந்ததற்கு பிறகு இந்த குழந்தைகள், இந்த சந்ததியினர்கள் பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் ஈமானுடைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்தால் மட்டுமே இந்த குழந்தைகள் பெற்றோர்களுடைய பிரிவுக்கு பிறகு பெற்றோர்களுக்காக, பெற்றோர்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் இந்த உலகத்திலே அனைத்தும் முடிந்து விடுகிறது. ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் இந்த உலகத்தோடு அனைத்தும் முடிந்து விடுகின்றது. ஆனால் மூன்று விஷயங்கள் மட்டும் அந்த மனிதனை பின்தொடர்ந்து செல்லும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதா மாத்தல் இன்சானு இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசா இல்லா மின் சதகத்தின் ஜாரியா அவ் இல்மின் இன்தஃபஉ பிஹி அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு.
அவன் செய்த தான தர்மங்கள் அவனை பின்தொடரும். அவன் கற்ற கல்வி, அவன் பிறருக்கு கற்றுக் கொடுத்த கல்வி, அந்த கல்வியின் மூலமாக அவன் செய்த அமல், இவைகள் இவனை பின்தொடரும். அந்த கல்வியின் மூலமாக பிறர்கள் செய்யக்கூடிய அமல், அதனுடைய நன்மை இவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக சொன்னார்கள், அவ்வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவர்களுக்காக அந்த குழந்தைகள், சாலிகான குழந்தைகள் துவா செய்வார்களே, அது அவர்களை பின்தொடரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் ஈமானுடைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்கின்ற பொழுது அவர்கள், அப்போ மனிதன் மௌத்தாகிவிட்டால் இந்த மூன்று விஷயங்களை தவிர மற்ற எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே. அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகளை தன்னுடைய மரணத்திற்கு பிறகு இந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடிய அளவிற்கு உள்ள அந்த மார்க்க ஞானங்களை, ஒழுக்கங்களை, ஈமானுடைய விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். எனவேதான் மூன்றாவது விஷயமாக இந்த விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நான்காவதாக, நாளை முன்னிலையில் குழந்தைகள், நாளை அல்லாஹ்வின் முன்னிலையில் மறுமையில் குழந்தைகள் விசாரிக்கப்படுவார்கள். அந்த விசாரணையிலிருந்து அவர்கள் தப்பிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்கள் ஒவ்வொருவர்களுக்கும் விசாரணை நடைபெறும், அவரவர்களுடைய பொறுப்பை பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இங்கே ஒரு விஷயத்தை, அதில் நிறைய விஷயங்களை குறிப்பிடுவார்கள். வீட்டினுடைய கணவன்மார்கள் அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களை பற்றி விசாரிக்கப்படுவார்கள், ஒரு நாட்டினுடைய தலைவன் அவர்களை பற்றி விசாரிக்கப்படுவார், ஒரு அமீர் விசாரிக்கப்படுவார். இப்படி பல விஷயங்களை சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலதிஹி வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும், அவனுடைய குழந்தையும் விசாரிக்கப்படும், அவர்களை பற்றி அவர்கள் என்ன விஷயங்களை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், தீனுடைய விஷயங்களை சொல்லித் தந்தார்களா, சொல்லித் தரவில்லையா, இஸ்லாமிய அடிப்படைகளை உங்களுக்கு பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்தார்களா இல்லையா என்பது போன்ற பல விஷயங்களை அந்த குழந்தைகளும் விசாரிக்கப்படுவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாளை ஆகிரத்தில் அல்லாஹ்வினுடைய அந்த கேள்வியிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய கேள்விக்கு நாம் சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்க வேண்டும். ஈமானுடைய அடிப்படையில் நாம் குழந்தைகளை உருவாக்க வேண்டும். ஐந்தாவதாக சொன்னார்கள், நாளை மறுமையில் கொடிய நரகில் இந்த பிள்ளைகள் வீசப்படுவதை விட்டும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் உருவாக்குங்கள் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அல்லாஹ் சூரா தஹ்ரீமிலே அல்லாஹ் சொல்கின்றான், ஈமான் கொண்டவர்களே, உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் வகூதுஹா, அந்த நரக நெருப்பினுடைய எரிபொருட்கள் யார் என்று சொன்னால் அன்னாசு வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நாளை மறுமையில் நரக நெருப்பினுடைய விறகுகள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். மனிதர்களையும் கற்களையும் போட்டுத்தான் அல்லாஹ் நரக நெருப்பை மூட்டுவான். அப்போ அந்த மனிதர்கள் நம்மளுடைய பிள்ளைகளாக இருந்துவிடக்கூடாது, நம்மளுடைய குடும்பத்தினர்களாக இருந்துவிடக்கூடாது. அந்த வகையில் நாம் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பத்தார்களும் நரக நெருப்பிற்கு சென்று விடாமல், குறிப்பாக நம்மளுடைய குழந்தைகள் நரக நெருப்பிலே சென்று விடாமல் பாதுகாப்பது இஸ்லாமிய அடிப்படைகளை, இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை, ஈமானுடைய விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது என்பது பெற்றோர் மீது கடமையாக இருக்கிறது. சுருக்கமாக சொன்னோம் என்று சொன்னால் இந்த ஐந்து விஷயங்கள், இந்த ஐந்து விஷயங்களுக்காக ஈமானுடைய விஷயத்தில் குழந்தைகளை குழந்தைகள் நம்மை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் இந்த உலகத்திலே நமக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பிரிந்ததற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக நாளை மறுமையில் அல்லாஹுடைய விசாரணையிலிருந்து நாமும் அவர்களும் தப்பித்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக கொடிய நரகிற்கு செல்வதை விட்டும் நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களுக்காக குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் வளர்ப்பது என்பது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.